போயிட்டு என்ன சொல்கிறது, எடப்பாடி பழனிசாமி போயிட்டு நெல்மணிகள்லாம் எடுத்து பார்ப்பார். ஸோ அந்த மூட்டையில் இருக்கும்போதே அது அப்படியே முளைத்து வர ஒரு ஸ்டேஜ் அது, கரெக்டுங்களா? ஸோ இதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து ஒரு சில விஷயம் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காரு, அதை அறிக்கையை விட்டுருக்காரு. அதேமாதிரி ஒரு சில கேள்விகளும் வந்து பார்த்திங்கன்னா ஆளும் கட்சியை நோக்கி கேட்டிருக்காரு. அதாவது மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி கேட்டிருக்காரு. அதாவது நானும் டெல்டாக்காரன் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி வந்து அதில் பேசியிருக்காரு. ஸோ இது ஒரு விஷயம். ஸோ இதனால் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்றத வந்து இப்போ கொஞ்சம் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த மாதிரி வந்து விஷயங்கள் கேட்கும்போது அறிக்கையை விடாமல் ஒரு நேரில் வந்து பேசினா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா அறிக்கைன்றது ஏதோ ஒரு ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு நம்ம பேசுகிற மாதிரி இருக்குது. பட் எனிவே இப்போ தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆக்டிவாக வராங்க. ஸோ இது ஒரு விஷயம். செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு நிர்வாக குழு ஒன்று அமைச்சிருக்கார். அந்த நிர்வாக குழுவில் பொருளாளர்லேருந்து மாவட்ட செயலாளர்லேருந்து உறுப்பினர் வரைக்குமே எல்லாமே அடங்கியிருக்காங்க. ஸோ மேபி அந்த நிர்வாக குழு வந்து கட்சியோட அடிமட்ட நிலையில் என்ன நடக்குது, ஸோ என்னென்ன பிரச்சனை நடக்குது, அதை எப்படி அட்ரஸ் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக அந்த நிர்வாக குழு அமைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா after the incident, after the Karur incident வந்து இந்த மாதிரி நிறைய வந்து அவரே இன்வால்மெண்ட்டோட நிறைய ஒரு சில விஷயங்களை ஆக்டிவாக பண்ணுறாரு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் கொஞ்சம் பேசப்படுகிறது. இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அந்த கரூர் நடந்த விஷயத்தில் 37 குடும்பம் அவரை வந்து பார்க்க இங்கே வந்திருக்காங்க அப்படின்னா இன்னும் ஒரு சில பேர் ரொம்ப கொச்சையாக, இல்லை இவர் வந்து காசு கொடுத்துட்டாரு, 20 லட்சம் காசு கொடுத்துருக்காரு, ஸோ அதனால தான் வந்து மக்கள் போய் பார்க்குறாங்க. சரி, ஒரு உயிர் ஒரு குடும்பத்தில் போகுது, ஓகே போயிடுச்சு, அவங்க காசு அவங்க அக்கௌண்ட்டில் போடுறாங்க, எல்லாம் வாங்கிடுறாங்க. ஆனால் நீ தான் அந்த இன்சிடெண்ட்டுக்கு பிரச்சனை அப்படின்னா யாராவது அங்கே போவாங்களா? கண்டிப்பாக போக மாட்டாங்க. ஏன்னா அவரும் ஒரு, நானும் இப்போ சொல்கிறேன், அவரும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். பட் அவர் தான் முழு முதல் காரணம் அப்படின்றத வந்து அவங்களே பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நினைக்கல. அதனால தான் 37 குடும்பம் போயிருக்கு, கரெக்டுங்களா? ஸோ இதை பற்றி நான் உங்களுடைய கருத்து என்ன? ஸோ இவ்வளோ பேர் போயிருக்காங்களே, அப்போ வந்து அவங்க என்ன, அவங்களோட மனநிலைமை வந்து இப்போ நான் சொன்ன மனநிலைமையா இல்லை வேறு மாதிரியா? ஆனால் இதை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீடியாக்கள் வந்து பணம் பத்தும் செய்யும், பணம் கொடுத்தா எல்லாரும் மாறிடுவாங்க. சரி, பணம் கொடுத்தா மாறுவாங்கன்றது ரெண்டாவது விஷயம். பட் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து இன்னைக்கு இல்லை, அதுக்கு வந்து பணம் கொடுத்தவர் தான் முழு முதல் காரணம் அப்படின்னா அவங்கள பார்க்க யாராவது கிளம்புவாங்களா? எந்த குடும்பத்திலுமே நடக்காது, அது பண்ணவும் மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அவங்களுக்கே தெரியுது இந்த இன்சிடெண்ட்டில் வந்து எல்லாருடைய தவறுதலுமே இருக்குது. மக்கள் தவறு இருக்குது, அவருடைய ஒரு சில தவறுகளும் இருக்குது, அப்புறம் நம்மளுடைய அரசாங்கத்துடைய தவறுகளும் இருக்குது. எல்லாமே உள்ளடங்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அது, சரிங்களா? ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன? ஸோ அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி அரசியல் பேசுவோம்ன்ற ஒரு தலைப்பில் நம்ம இன்னும் நிறையா வந்து அரசியலை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய்.